Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்திங்கன்னா சாருலதா, வயது 36 வயதாகுது. ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் சோழியர் வேளாளர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா சிம்ம ராசி, மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்திங்கன்னா பிஏ வரையும் படிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஆக்ஷனில் அவங்க கணவர் இறந்துட்டாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அதுலேருந்து எதுவும் மேரேஜ் பண்ணிக்கல, இவங்களுக்கு எதுவும் குழந்தைங்களும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, தான் வீட்டுக்கு ஒரே பொண்ணுன்னு ஒரே வாரிசுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சொத்து மதிப்புன்னு பார்த்தா நிறைய சொத்துக்கள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இப்போ கடை சொந்தமாக நகைக்கடை இருக்கிறதா சொல்லிட்டுறதால இவங்களுக்கு எங்கேயும் வெளியிலையும் வேலைக்கு எங்கேயும் போகலை. இவங்க சொந்த கடையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை வந்து டிகிரி படிச்சிருந்தால் போதும், வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு டிகிரி படித்த மாப்பிள்ளையாக வீட்டோட மாப்பிள்ளையாக வந்தால் போதும் அப்படின்ட்டு சில கண்டிஷனாக சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம் எல்லாமே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் தான் இப்போ வசிச்சிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுது அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா மலர்கொடி, வயது 47 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா MCA வரையும் படிச்சுட்டு இவங்க ஒரு துணி கடை வச்சு நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. எங்கே இவங்கெல்லாம் படித்த படிப்புக்கு வெளியில் எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணி கடை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கனாலும் இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு இருந்து கட்டி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை வேணும் அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு 40 சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கும் ஒரு டிகிரி முடித்த மாப்பிள்ளை தன்னை மாதிரி ஒரு டிகிரி படித்து முடிச்சுட்டு இருக்கிற மாப்பிள்ளையாக இருக்கணுன்ட்டு எதிர்பார்க்குறாங்க. வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, டிகிரி படிச்சுட்டு நம்ம பிஸ்னஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் போதும், நம்ம கூட லைஃப் லாங் இருந்துட்டு ட்ராவல் பண்ணால் போதும் அப்படின்ட்டு சிறந்த கணவராக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதி, அடுக்குமாடி கட்டணம் எல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருப்பூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.